ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் முபாரக். இன்றைக்கி எங்களோட மூணாவது நோம்போட ஷகர் டு இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இன்னைக்கு என்ன சமைக்க சொன்ன நீனு பச்சம் பத்து ட்விஸ்ட் உனக்கு.
3rd day சகர். மணி என்ன 2:30 மணி. எப்படி இருக்கு பாருங்க, பகல் மாதிரி வெளிச்சமா இருக்கு.
2:30. அதனால இன்னைக்கு நான் உனக்கு கப்சா சாப்பாடு செஞ்சு தரேன் இன்னைக்கு.
சரிங்க.
ஓகே.
இன்றைக்கி வந்து ஷகருக்கு வந்து என்னை எதுவுமே குக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து கப்சா ரைஸும் அண்ட் வந்து பகமும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருந்து போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ டைமுமே வந்து 2:30 மணி ஆகுது. இதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு சகர் செய்ய வேண்டியதான். இன்றைக்கி வந்து எந்த வேலையுமே ஷகருக்கு இல்லை. கிச்சனில் ஒர்க் பண்ணுற நம்மளை மாதிரி பெண்களுக்கு அப்பப்போ இந்த மாதிரி ஒரு குட்டி பிரேக் கிடைச்சா ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுவோம். அதே சமயம் நிறைய நிறைய எனர்ஜி ஆகிடுவோம். மறுநாள் வந்து இன்னுமே இழுத்து போட்டுட்டு நிறைய செய்யணும் அப்படின்ட்டு ஆசை வரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து இந்த மூணாவது நோம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் கொடுத்தாங்க. ஸோ ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்திங்கன்னா கப்சா ரைஸ் அண்ட் வந்து அல்பகம் அதெல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம சாப்பாடு சாப்பிட்டு சகர் வைக்கிற அளவுக்கு ஒரு ஃபீல் கிடையாது. சோறு ஆணம் இப்படி ஊற்றி சாப்பிட்றதே ஒரு சொர்க்கம் தான். யாருக்கெல்லாம் சோறு ஆணம் அந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும், இல்லை யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வெரைட்டியான ரைஸ் அண்ட் பிரியாணி கப்சா மந்தி இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் ஹார்ட் இல்லை க்ரீன் கலர் ஹார்ட் அப்படி கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். க்ரீன் கலர் ஹார்ட் கொடுத்தீங்கன்னா நான் வந்துட்டு ரைஸு ஆணம் பிடிக்கும்னு நினச்சிக்கிறேன். ரெட் கலர் ஹார்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பிடிக்கும்னு நினச்சிக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் இன்றைக்கி ஷகருக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையுமே மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஷகர் செய்ய போகிறோம். எல்லோரும் அப்படியே ஒன்றா உட்காந்து அப்படியே வந்து சாப்பிட்டாச்சு.
The next day.
ஷகருக்கு ஒரு வேலையும் இல்லாமல் நேற்று வந்து வெளிலேருந்து வாங்கி சாப்பிட்டாச்சு இல்லையா, அதனால் வந்துட்டு ஒரு க்ளீனிங் ஒர்க்கும் இல்லை. ரொம்பவே கிச்சன் நீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் இஃப்தாருக்கான ஏதாவது வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்திருக்கேன். இது வந்துட்டு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 3:30 இருக்கும். அந்த டைம் போல் கிச்சனுக்குள்ளே வந்தேன். எதில் வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, ஆனால் வந்து இந்த நோம்பு கஞ்சியில் மட்டும் காம்ப்ரமைஸே கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா அதை வந்து டெய்லி வச்சே ஆகணும். இங்கே வந்து ஸ்ரீலங்கா கஞ்சி வந்து கிடைக்கும். பட் அந்த அளவுக்கு நம்ம இந்தியா கஞ்சி அளவுக்கு அந்த டேஸ்ட் வந்து நமக்கு செட் ஆகாது. கஞ்சி நல்லாயிருக்கும், பட் டேஸ்ட் வந்து செட் ஆகாது. அதனால் வந்துட்டு நான் தான் வந்து டெய்லியும் செய்வேன். இன்றைக்கும் வந்து அதுக்கு தேவையானதெல்லாம் முதல்ல ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்னோடய வேலையாக இருக்கும், இதை வந்து ஊற வச்சிடுறது. அடுத்தது கடல் பாசி வந்து காய்ச்சுற மாதிரி இருந்துச்சுன்னா கடல் பாசியும் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ஊற வச்சுருவேன். அதுக்குமே வந்துட்டு எவ்வளோ வந்து ரேஷியோ போடணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. எனக்கு வந்துட்டு ஒரு இந்த மாதிரி கையால் கொஞ்சம் எடுத்து போட்டு ஸோ ஊற வச்சு காய்ச்சினேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பழகிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு கப் மில்க்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து காய்ச்சி பாருங்கள். ஸோ கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம கடல் பாசியும் ஊற வச்சு வச்சாச்சு. இது வந்து நல்லா ஊறி இருக்கும்போது சீக்கிரமாக வந்து பாலில் சேர்த்து காய்ச்சணுன்னாலும் தண்ணியில் சேர்த்து காய்ச்சணுன்னாலும் சீக்கிரம் கரைஞ்சிரும். அதனால தான் ஊற வச்சுக்கிறேன். இது வந்து இன்றைக்கி நான் வந்து கேரமலைஸ் கடல் பாசி தான் வந்து காய்ச்ச போகிறேன். சூப்பராக இருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் வந்து எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு இங்கே ஜூஸ் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தண்ணியும் சுகரும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். நம்ம வந்து என்ன ஜூஸுன்னு பிளான் பண்ணல இன்னும். அதுக்கு தேவையான சப்ஜா சீடு அதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா குடிக்கிறதுக்கு சில்லுன்னு இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி வேலைகள் தான் பார்த்திங்கன்னா நான் முதல்ல எந்திரிச்சு வந்ததுமே பார்த்து வைப்பேன். அடுத்தது நம்ம வந்து சுகர் வந்து கேரமலைஸ் பண்ணி நம்ம வந்து புட்டிங் செய்யலாம். இது வந்து எப்படியும் என்னோடய நோம்பில் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து குட்டீஸ்க்கெலாம் செம்மையாக பிடிக்கும் இது. ரெசிபி வந்து சிம்பிளாக இருக்கணும், ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் வந்துட்டு ஒரு பேனில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அது வந்து கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகரை ஆட் பண்ணிவிட்டு சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. அது வந்துட்டு நல்லா கேரமலைஸ் ஆகும். அந்த டைமில் லைட்டாக நம்ம ஸ்பூன் வச்சியோ கிளறணும் அப்படின்னாக்கா ஸோ இந்த மாதிரி நல்லா அப்படியே மெல்ட் ஆகி எல்லாம் வந்துடும். பாலை சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா மெல்ட் ஆகி எல்லாமே கரைஞ்சிரும்.
இந்த கேரமலைஸ் கடல் பாசி வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து சின்ன வயசில் நம்ம கேரமல் சாக்லேட் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கடல் பாசியை வந்துட்டு அப்படியே நான் வந்து இதில் சேர்த்துட்றேன். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இது ஒரு சைடு காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். நான் இந்த பக்கம் வந்துட்டு முட்டை வந்து பாயில் பண்ண வச்சுட்ருக்கேன், எக் பஃப் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து வேறு அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம கஞ்சி செய்ய ரெடி பண்ணிட்டேன். ஸோ கஞ்சிக்கு பார்த்திங்கன்னா கஞ்சி ரெசிபி கேட்குறீங்க, நான் வந்து நெக்ஸ்ட்டு விலாகில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையும் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அது கூட வந்து ரைஸ் அண்ட் பருப்பு எல்லாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கறி சேர்க்குறதா இருந்தால் கறி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா அப்படியே குக்கரை மூடி விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா கஞ்சி ரெடி. ஒரு 5 விசில் பக்கம் வச்சு எடுத்தோன்னா. ஸோ நான் வந்து டீட்டெயில்டான ரெசிபி வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அடுத்து இந்த சைடு வந்துட்டு நம்ம கடல் பாய்சியும் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சி. சுகர் வேணும்னா இன்னுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த சுகர் வந்து நல்லா கரையிற வரைக்கும் வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வேறு ட்ரேக்கு மாற்றும் போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைனர் வச்சு வடிகட்டிக்கோங்க. சின்ன சின்ன பீசஸ் கரையாமல் இருந்தால் கூட அந்த ஸ்ட்ரைனரில் நின்றோம், அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே எம்மியாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் நேரம் போல் ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து ஒரு பேன் வச்சு அந்த பேனில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு ஒரு 2 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம பஃப்புக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு. ஸோ இது எல்லாமே அப்படியே வந்து லைட்டாக வதங்கட்டும். வதங்கிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையுமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் அண்ட் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஸோ இது எல்லாமே சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துருக்கேன். அண்ட் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக வந்து புதினா வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 4 இலை வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ண முட்டையை உரித்து அதை வந்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கும் போதே ஹபி வந்து கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிட்டான்.
ஓ,
ஆ ஆ ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. எல்லாம் வந்து டயர்டா?
டயர்டா இருக்கீங்க.
டயர்டு. ஆமாம், வந்ததுலேருந்து கஞ்சி செஞ்சுருக்கேன். அது பேர் என்ன, பப்ஸும்பாங்களா, பப்ஸு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
உருட்டு உருட்டு.
அப்புறம் அது பேர் என்ன சொன்னா சம்சா. இது எல்லாமே நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆஃபீஸ் செஞ்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸே மாற்றவே இல்லை பாருங்க மக்களே, அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ ஆமா ஆமா, இப்போ பப்ஸ் கூட நீங்கள் தான் செஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு என்னென்ன போடணும்னு நைட்டு முட்டை வேக வச்சிருக்கேன். முட்டை வேக வச்சு அதுக்கப்புறம் கடையில் வாங்கின அந்த இலை மாதிரி இருக்கோம்ல ஸ்கொயரா, அது இருக்கு. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் என்னென்ன மசாலா போடுறேன்.
போதும் போதும், வேலையை பாருங்க. லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. ஆளை பாருங்க.
ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஓடிஜியில் தான் வந்துட்டு எக் பஃப் வந்து வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ட்ரேயில் வந்து ஒரு பட்டர் ஷீட் வந்து போட்டுக்கிறேன், பார்ச்மெண்ட் பேப்பர். இந்த பட்டர் ஷீட்டை வந்து நான் அப்படியே ஏன் க்ரஷ் பண்ணிவிட்டு வச்சேன் அப்படின்னாக்கா, அதை அப்படியே ப்ளேஸ் பண்ணால் நிற்காது. ஸோ கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னாக்கா அழகாக நின்றுக்கும். அதனால தான் க்ரஷ் பண்ணேன். அண்ட் நான் இன்றைக்கி செய்ய போகிற பஃப் பேஸ்ட்ரி பார்த்திங்கன்னா கோதுமை மாவோடது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்குது. மைதா வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேஸ்ட்ரி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், இதுவுமே நல்லாயிருக்கு. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த மசாலா, அதை வந்து அப்படியே கொஞ்சமாக மிடில் வச்சுட்டு, ஸோ அண்ட் வந்துட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க அந்த ஆஃப் எக்கை பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சிடலாம். ஒரு எக்கை வந்துட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எக்கை வந்துட்டு இந்த ஓரங்களில் இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணிவிட்டு, ஸோ அதை வச்சு அப்படியே நம்ம வந்து இந்த பஃப்பாக வந்து அதை மடித்து ரெடி பண்ணிக்கலாம். இதை ஓரத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுனால இது வந்து அப்படியே ஒரு பேக் மாதிரி பிடிச்சிக்கும். நம்ம வந்து எப்படி மடிக்கிறோமோ அதே மாதிரி. ஸோ அதனால் கண்டிப்பாக இதே மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு ஓடிஜி இல்லை அப்படின்னாக்கா நல்ல ஒரு அகலமான கடாயில் உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு உள்ளுக்குள்ளே ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரவுண்டான பிளேட்டில் நீங்கள் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அது உள்ளே வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் மாதிரி ஒரு லோ ஹீட்டில் வச்சு எடுக்கலாம். நம்ம கேக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ப்ரொசீஜர் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓடிஜி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஓடிஜியில் வந்துட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் தான் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. 180 டிகிரியில் top and bottom grill mode set பண்ணி நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுக்க வேண்டியதான். ஸோ இதே மாதிரியே நம்ம எல்லா பஃப்புமே ரெடி பண்ணிக்கலாம். எல்லா ஷீட்டையும் ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் ஒரு எக் வாஷ் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எக்கை வந்துட்டு எல்லா பஃப் மேலேயும் ப்ரஷ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஒரு 10 நிமிஷம் மாதிரி நீங்கள் வந்துட்டு ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகும், இந்த பஃப் ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஒரு எக் வாஷ் கொடுத்துட்டேன். ஸோ இதை வந்து ஓடிஜியில் வச்சுட்டு நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி டைமிங் வந்து செட் பண்ணிக்கிறான். வந்து சேம் நம்ம அந்த மசாலா ரெடி பண்ண பேன்லேயே 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 2 வெங்காயம் ஸ்லேஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீமா சமோசா ரெடி பண்ணுறதுக்கான ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்கு தான்.
இந்த இஃப்தார் டைமில் எவ்வளோ கம்மியான வெசல்ஸ் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோமோ அது வந்துட்டு நம்ம இஃப்தார் முடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து வேலைகள் வந்து குறைவாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த ஒரே பேன் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி செய்யும்போது ஒரே பேன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, வேலைகள் வந்து நமக்கு குறைவாக இருக்கும். அண்ட் வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு கொஞ்சம் வந்து பச்சை மிளகா பொடுசாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் இதில் மசாலான்னு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் அண்ட் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள் அண்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் அண்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்து தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட நான் வந்து கீமா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீமா வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து மட்டன் கீமா. உங்ககிட்ட வந்து மட்டன் கீமா இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சிக்கன் இல்லை மட்டன் நல்லா புதுசாக கொத்துக்கறி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஸோ இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். நல்லா வந்துட்டு சுருள சுருள வதக்குனாலே இது வந்து வெந்துடும்.
A few minutes later.
So இப்போ வந்துட்டு நம்ம சமோசாவோட கீமா ஃபில்லிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த பக்கம் கஞ்சியும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இன்னொரு கொதி வரட்டும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். வந்து இங்கே நம்ம இப்போ சமோசா வந்து மடிச்சிட வேண்டியதான். சமோசா மடிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரியே மடிச்சுக்கோங்க. ரொம்ப அழகாக நீட்டாக வரும் உங்களுக்கு ஒரே ஷேப்பில். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ள ஃபில்லிங் வச்சு அழகாக வந்து மடிச்சிட்டேன். ஸோ இந்த சமோசா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக சிக்கன் இல்லை மட்டனில் வந்து நீங்களும் அந்த கொத்துக்கறி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ இதே மாதிரியே நான் வந்துட்டு நிறைய மடித்து எடுத்துக்கிட்டேன், ஒரு 10 சமோசா மாதிரி. ஸோ இதை வந்து டக்கு டக்குன்னு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து ஃப்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இது வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஆயில் குடிக்கும். ஓரளவுக்கு ஒரு மாதிரி ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். ஸோ சமோசாவும் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட எக் பஃப்பும் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அண்ட் இந்த பக்கம் நம்மளோட கடல் பாசியும் பார்த்திங்கன்னா கேரமலைஸ் கடல் பாசியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு சிம்பிளான ஒரு கடல் பாசி, ஆனால் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடல் பாசி வந்து ட்ரை பண்ணுங்கள்.
ட்ரிங்க்குக்கு
இதுக்கு வந்து ஆரஞ்சு சிரப்பு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பட் இல்லை அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வேறு வழி இல்லை. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க லெமன் வந்து சேர்த்து ட்ரை பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
அதனால் சரி இந்த சிரப்லேயே வந்து லெமன் சேர்த்து பார்க்கலாம் அப்படின்ட்டு சேர்த்துருந்தேன். இது வந்து டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. Thanks sister. And வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. நான் வந்து இந்த ஃப்ரை பண்ணதாக இருக்கட்டும், ஸோ வந்து எல்லாத்தையும் அந்த ஓடிஜிக்குள்ளேயே வச்சுருப்பேன். கொஞ்ச நேரம் வந்து அந்த ஹீட் வந்து கரெக்டாக அது சாப்பிட்ற அளவுக்கு அந்த ஒரு வார்ம்லேயே இருக்கும். நான் வந்து சமோசா அண்ட் வந்துட்டு இந்த எக் பஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஓடிஜிக்குள்ளேயே வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு எல்லாத்தையுமே நம்ம பிளேட்க்கு மாற்றிட்டு நம்ம வந்து இஃப்தார் டேபிளை வந்து ரெடி பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் நான் கிச்சனில் உருட்டிக்கிட்டு இருந்தேன். இவன் எங்கே இருந்தானே தெரியாது. ஸோ இப்போ இதெல்லாம் கொண்டு போய் அங்கே வையின்னு சொன்னதுக்கு நான் தான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டண்டன்ஸை க்ரியேட் பண்ணுறான் பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் வந்து இஃப்தாருக்கு என்னென்னலாம் செஞ்சுருந்தீங்க, என்னென்னலாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம செஞ்சது வந்து நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி அது சக்ஸஸாக வந்துருந்துச்சுன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அப்படி தான் எனக்குமே வந்துட்டு இந்த பஃப் வந்து ஃபஸ்ட் டைம் பயங்கரமாக சொதப்புச்சு. அதுக்கப்புறம் நான் விடாமல் அதை ட்ரை பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் சூப்பராக வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம முடியாதுன்னு எதுவும் கிடையாது, ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்காங்கிற ஒரு ஃபீல் வரும் அந்த நேரத்தில். ஸோ அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ரொம்ப டேபிள்லாம் ஆர்கனைஸ்லாம் பண்ண மாட்டேன். ஓரளவுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து பசங்களே வச்சுருவாங்க. அதுக்கு மேலே நானும் டயர்டாகிடுவேன். கிச்சனில் நின்றுட்டு இதுலேயும் வந்துட்டு நம்மளால் அதெல்லாம் அடுக்கிட்டு இருக்க முடியாது. ஓரளவுக்கு அவனே வந்து ஓரளவுக்கு அடுக்கி வச்சுருப்பான். ஸோ அதில் அப்படியே ஒரு கிளிப்பிங் உங்களுக்காக. ஸோ எல்லாமே வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுமே ஒரு வித சந்தோஷம்தான். நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கணவருக்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறது அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து இந்த பாக்கியத்தை எப்போதும் எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நிறைவாக கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்காகவும் துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்கள் ஃபேமிலிக்காக. எங்களோட துவாக்களில் நீங்கள் எப்பவும் இருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு எங்களோட இஃப்தாருமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த விலாகும் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாகும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, பட் ஏன் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. நானும் ஒரு வீடியோ போட்டு அந்த ஒரு வீடியோ ஒரு 1000 லைக் வந்து ரீச் பண்ணும் அப்படின்ட்டு பார்க்குறேன். பட் ஆனால் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதான் ஏன்னு தெரியல. ஸோ இன்னுமே உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட சஜஷனும் சொல்லுங்கள். நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி தான் எங்களோட இஃப்தார் இருந்துச்சு, இதில் எந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த எக்கு பேஸ்ட்ரி வந்து வீட்லேயே கூட ரெடி பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் வேலை. இந்த டைமில் வந்துட்டு நமக்கு அவ்வளோ வேலை வந்து செய்யவும் முடியாது இல்லையா? அதனால தான் நான் வந்துட்டு ரெடிமேட் பேஸ்ட்ரி வந்து யூஸ் பண்ணுறேன். இல்லை ஒரு நாள் அதை வந்து செஞ்சு காமிங்க அப்படின்னாலுமே சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு இனி வரப்போகிற விலாகில் ஒரு நாள் வந்துட்டு வீட்லேயே எப்படி ஹோம்மேடு பஃப் பேஸ்ட்ரி வந்து செய்கிறது அப்படிங்கிறதையுமே நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். அண்ட் வந்துட்டு இதோட இந்த விலாகும் முடிச்சுக்கிறோம். நாங்கள் வந்துட்டு நல்லபடியாக சகரும் செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம நல்லபடியாக நோன்பு வச்சு நல்லபடியாக வந்து இஃப்தாரும் முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ நீங்களும் இதே மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக வந்துட்டு உங்களோட நோன்பு வந்து வச்சிட்ருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். இந்த விலாகை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.